இது IN4NET சமூக பார்வை.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ATM மிஷின்குள்ள புகுந்த எலிகள் 12.25 லட்சம் ரூபாயை நாசமாக்கின சம்பவத்தை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பேச போறோம். இந்த சம்பவம் Assam மாநிலத்துல இருக்கிற தின்சுகியா நகர்ல இருக்கிற Laipuli என்னும் பகுதியில தான் நடந்திருக்கு. அங்க இருக்கிற பாரத ஸ்டேட் வங்கியோட ATMல கடந்த மாசம் 20ஆம் தேதி ஒரு தொழில்நுட்ப கோளாறு காரணமா அந்த ATM இயங்கவே இல்லை. ஸோ அந்த பகுதி மக்கள் யாருமே பணம் எடுக்க முடியாம ரொம்பவே திணறிட்டு வந்திருக்காங்க. ஸோ இதனால இந்த மாசம் 11ஆம் தேதி ATM மிஷினை வந்து பழுது பார்க்கறதுக்காண்டி மெக்கானிக் சில பேர் வந்திருக்காங்க. ATM மிஷினை ஓபன் பண்ணிருக்காங்க. ஸோ ATM மிஷினுக்குள்ள வந்து 500 மற்றும் 2000 ரூபாய் நோட்டுகள் எல்லாமே ரொம்ப வெட்டுப்பட்ட நிலையில, கிழிந்த நிலையில இருந்திருக்கு. ஸோ இதனால வந்து அவங்க வந்து அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா, அங்க இருக்கிற சில எலிகள் தான் இந்த நோட்டுகள் எல்லாத்தையும் நாசமாக்கி இருக்கு அப்படிங்கிற முடிவுக்கு வந்திருக்காங்க. இந்த சம்பவம் வந்து பாரத ஸ்டேட் வங்கிக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தினா கூட அந்த பகுதி மக்களுக்கு ஒரு சின்ன அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லலாம்.
தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.